அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இந்த ஆடியோவில் தை மாதம் நம்ம குழந்தைங்க நல்லா படிக்க, ஞாபக சக்தி அதிகரிக்க ஒரு வழிபாட்டை சொல்லித்தர போகிறேன். இந்த வழிபாட்டை தினமும் குழந்தைகளை செய்ய சொல்லுங்கள், அல்லது குழந்தைகளுக்காக பெற்றோர்களாகிய நீங்கள் செய்யுங்க. ஒரு சகோதரி வாட்ஸ்அப்பில் இன்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சுவாமி, எங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்காக நீங்கள் தனியாக வாட்ஸ்அப் குரூப்லாம் ஓப்பன் பண்ணுறீங்க, இருந்தாலும் யூடியூப் சேனலில் தை மாதத்துக்கு ஏதாவது ஒரு சூட்சமம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு ரொம்ப ஒரு அன்பாக கேட்டிருந்தாங்க. அவருடைய கோரிக்கையை ஏற்று இப்போ நான் ஒரு சூட்சமம் சொல்லித்தரேன். இந்த மாதிரி 108 சூட்சமங்களை சொல்லித்தரத்துக்கு தான் கல்வி வசி பயிற்சி 2025 அப்படிங்கிற ஒரு பயிற்சியை ஜனவரி 29ஆம் தேதி வாட்ஸ்அப் மூலமாக தொடங்க போகிறேன். தொடர்ந்து 4வது ஆண்டாக இந்த கல்வி வசி பயிற்சி நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் அந்த வருஷத்தில் நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், ஞாபக சக்தி அதிகரிக்கணும், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும், எங்கே போனாலும் நம்ம குழந்தைங்க தான் முதலாவது இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக பல அற்புதமான சூட்சமங்களை சொல்லித்தரது வழக்கம். இந்த ஆண்டு கல்வி வசி பயிற்சி 90 நாட்கள் நடக்கும். 108 சூட்சமங்கள் சொல்லித்தரப்போகிறேன். அந்த சூட்சமங்களை குழந்தைங்க பின்பற்றலாம், குழந்தைகளுக்காக பெற்றோர்களும் அதை பின்பற்றலாம். குழந்தைகள் அல்லது பெற்றோர்கள். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். பெருசாக மந்திரம் பூஜை அதெல்லாம் எதுவும் இருக்காது. ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஆலோசனைகள் அற்புதமான நல்ல பலனை தரும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தை மாதத்துல உங்க குழந்தைகளை மாலை நேரத்துல, அதாவது ஒரு 6 மணிக்கு மேலன்னு வச்சுக்கோங்க, 6 மணிக்கு மேல முகம் நல்லா கழுவிட்டு நெற்றியில் திலகமிட்டு, பெண் குழந்தையா இருந்தா தலையில கொஞ்சம் பூச்சூடி பூஜை அறையில ஒரு டம்ளர் தண்ணீர் வைக்க சொல்லுங்க. ஒரு டம்ளர் தண்ணீர், வேற ஒன்றும் பெருசா வேண்டாம். தை மாசத்துல உங்க ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும், பெண் பிள்ளைங்க சுத்தமா இருக்கும்போது மட்டும் இதை செஞ்சா போதும். பெண் பிள்ளைங்க செய்ய முடியல அப்படின்னா, ஆண் பிள்ளைங்க செய்ய முடியல அப்படின்னா பெற்றோர்கள் கூட இதை செய்யலாம். ஒரு டம்ளர் தண்ணீர், அந்த தண்ணீரை பூஜை அறையில வைக்கணும். பூஜை அறையில வச்சுட்டு அந்த தண்ணீரை பார்த்து ஓம் சரஸ்வதி தேவியே வசி வசி அப்படின்னு 11 முறை சொல்லணும். கண்களை திறந்து தண்ணீரை பார்த்துட்டே சரஸ்வதி தேவியே வசி வசி, ஓம் சரஸ்வதி தேவியே வசி வசி, ஓம் சரஸ்வதி தேவியே வசி வசின்னு தண்ணீரை பார்த்து 11 முறை சொன்னாங்கன்னா நிச்சயமாக சரஸ்வதி தேவியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். சொல்லி முடிச்சுட்டு சுவாமியை வணங்கிட்டு குழந்தைங்களை போய் படிக்க சொல்லுங்க. அந்த தண்ணீர் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இழுத்து குழந்தைங்க வீட்டில் இருக்க எல்லாருமே பிரசாதமாக குடிங்க, தப்பே கிடையாது. சரிங்களா? ஒருவேளை உங்க குழந்தைங்க வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்க இங்க செய்யலாம், நல்லதே நடக்கும், சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்கும். ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். இந்த மாதிரி எளிமையான சூட்சமங்கள் 108 சூட்சமங்கள் கல்விவசி பயிற்சியில் சொல்லித்தர போறேன். பிள்ளைகள் நன்றாக படிப்பாங்க. இந்த கல்விவசி பயிற்சியில் சேரக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்காகவும் ஒரு அற்புதமான கல்வி வசிய சொல் வழங்கப்படும். மேலும் கல்வி வசிய பிரமீடு அளிக்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.